தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அதிமுகவுக்கு நன்றி சொன்ன முதல்வர் பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும் அறிவிப்பு. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் கலந்து கொண்டதற்காக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் நன்றி சொன்னார்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து வெளிப்படைத்தன்மையோடு நடைபெற வேண்டும். 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. உரிய அரசியல் சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகளின் மாநிலங்களில் இது குறித்த தீர்மானத்தை சட்டமன்றங்களில் நிறைவேற்ற வேண்டும். நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது குறித்து பிரதமர் அவர்களுக்கு கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் சந்தித்து கடிதம் அளித்து முறையிடுவது என கூட்டாட்சி தத்துவம், ஜனநாயக உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை ஆகியவற்றை பாதுகாப்பதில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் நேற்று முன்தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை இந்த மாமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு முன்னெடுத்துச் செல்கின்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விழிப்புணர்வு தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்காக இந்த முன்னெடுப்பிற்கு துணை நின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும், கூட்டு நடவடிக்கை குழுவில் பங்கேற்ற அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாடு மக்களின் சார்பில் இப்பேரவையின் வாயிலாக என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று நமது உரிமைகளை, நம்மோல் பாதிக்கப்படும் மாநிலங்களின் உரிமைகளை மீட்டெடுத்திட, நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை பெற்றிட தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் எம்பிக்களை எல்லாம் அழைத்துச் சென்று மாண்புமிகு பிரதமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்து அமைகிறேன்.
பொதுப்பணி அதிகாரிகள் கைது. புதுச்சேரி சட்டசபையில் அனல். எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் தர்ணா, குண்டுகட்டாக வெளியேற்றம்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன். இவர் அரசு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து லஞ்சம் பெற்றதாக காரைக்கால் ஹோட்டலில் வைத்து சிபிஐ அதிகாரிகள் நேற்று கைது செய்தனர். காரைக்கால் மாவட்ட பொதுப்பணி செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் இளமுருகு ஆகியோரும் கைதாகினர். அதிகாரிகள் இருவரின் வீடுகளிலும் ரெய்டு நடந்தது. ஒப்பந்ததாரர் இளமுருகு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் காமராஜின் உறவினர் என கூறப்படுகிறது. லஞ்ச வழக்கில் அதிகாரிகள் கைதான விவகாரத்தை புதுச்சேரி சட்டசபையில் திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எழுப்பினர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு இது பற்றி விவாதிக்க கூறினர். சபாநாயகர் அனுமதி தராததால் அமளியில் ஈடுபட்டனர். பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன் பொறுப்பேற்று பதவி விலக வலியுறுத்தி தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களை சபையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டார். இதையடுத்து திமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்களை சபை காவலர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றினர்.
டெண்டர் விஷயத்தில் தொடர்ந்து அவங்களை கண்காணித்த சிபிஐ அதிகாரிகள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காரைக்கால் என்ற ஒரு பகுதிக்கே ஒரு டெண்டரிலே இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற அவர் வேலை செய்த காலத்தில் இருக்கின்ற அத்தனை வேலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து காரைக்கால் நடக்கின்ற வேலைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலமாக கடந்த 3 ஆண்டு நடக்கிற வேலையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்டோம். கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு இதை எடுத்துக்கணும். புதுச்சேரிக்கு அது ஒரு முக்கியமான இன்றைக்கி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிற சூழ்நிலையில் இதை நம்ம விவாதத்தை எடுத்துக்கணும்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால் நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை குண்டு கட்டாத்தி வெளியே போட்டிருக்காங்க. இன்றைக்கி புதுச்சேரியில் பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துலேயும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் இன்னைக்கு தவறு நடக்குதுன்றது வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதிலை யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல.
முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஏற்கனவே பல மீட்டிங்கில் பல பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாங்க, பொதுப்பணித்துறையில் ஊழல் புரையோடி இருக்குதுன்னு. அதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் நம்ம புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துருக்குது. இந்த புதுச்சேரி அரசுக்கும் மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துருக்குது.
அண்ணாமலைக்கு புரிதல் இல்லை, திருமாவளவன் விமர்சனம். லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பு வரையறை குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு புரிதல் இல்லை. அது குறித்து முழு அளவில் புரிதல் ஏற்பட்டால் அவரும் எங்களுக்கு ஆதரவளிப்பார் என விசிக தலைவர் திருமாவளவன் சொன்னார்.
அவருக்கு இது பற்றிய அடிப்படை புரிதலும் இல்லை. தொகுதி வரையறை பற்றி அவருக்கு ஏதேனும் புரிதல் இருந்தால் இந்த கருத்தை அவர் கட்டாயமாக வரவேற்பார். இதில் உள்ள பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்வார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு சூழல் எழுந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் அதை செய்ய முடியும். மக்கள் தொகை அடிப்படையிலே செய்தால் அதனால் தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் பலர், ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பேசி வருகிறார்கள், எழுதி வருகிறார்கள். இது திமுக மட்டும் பேசுகிற கருத்தல்ல, அனைத்து தரப்பாரும் கட்சி சார்பற்ற முறையிலே பேசக்கூடிய கருத்து. அது அண்ணாமலைக்கு புரியவில்லை. போதும்.
கொடிக்கம்பம் அகற்றிய போது ஷாக். திமுக நிர்வாகிக்கு நேர்ந்த சோகம். பொது இடங்களில் உள்ள கட்சி கொடிக்கம்பங்களை அகற்ற ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை அடுத்த கேத்துநாயக்கன்பட்டியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த திமுக கொடிக்கம்பத்தை கட்சியினர் அகற்ற முயன்றனர். அப்போது மின்கம்பத்தில் உரசியதால் கொடிக்கம்பத்தில் மின்சாரம் பாய்ந்தது. அதை பிடித்திருந்த 5 பேரை மின்சாரம் தாக்கியது. அவர்கள் ஊத்தங்கரை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இதில் திமுக கிளை செயலாளர் 50 வயதான ராமமூர்த்தி இறந்தார். எஞ்சிய 4 பேர் சிகிச்சையில் உள்ளனர். இச்சம்பவம் பற்றி சிங்காரப்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். ஷிண்டேவை விமர்சித்த காமெடியன் கொதித்தெழுந்த சிவசேனாவினர் ஹோட்டலை அடித்து நொறுக்கி துவம்சம். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பிரபல நகைச்சுவை நடிகர் குணால் காம்ரா மும்பையில் நடந்த நயா பாரத் என்ற நிகழ்ச்சியில் உரையாற்றினார். சமகால அரசியல் குறித்து பேசிய அவர், சிவசேனா கட்சியை உடைத்து பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்காக துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை துரோகி என்று கடுமையாக விமர்சித்தார். காமெடியன் காம்ராவின் இந்த பேச்சால் ஷிண்டேவின் சிவசேனா கட்சியினர் கொதித்து போயினர். மும்பையின் ஹார் பகுதியில் குணால் காம்ரா நிகழ்ச்சி நடந்த ஹோட்டலை அடித்து நொறுக்கி சூறையாடினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் குணால் காம்ராவின் போட்டோவை தீ வைத்து எரித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ஷிண்டேவின் சிவசேனா கட்சி தலைவர்களில் ஒருவரான ராகுல் கனல் எம்எல்ஏ முராஜி பட்டேல் அளித்த புகாரை அடுத்து குணால் காம்ரா மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். குணால் காம்ரா 2 நாட்களில் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் அவர் மும்பையில் சுதந்திரமாக நடமாட முடியாது என சிவசேனா மூத்த தலைவர் சஞ்சய் நிருபம் மிரட்டல் விடுத்தார். ஹோட்டல் சூறையாடப்பட்டதற்கு உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் கட்சியினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சர்ச்சைக்கு பிறகு குணால் காம்ரா தனது எக்ஸ் பக்கத்தில் சிறிய அளவிலான அரசியல் சாசன புத்தகத்தை கையில் வைத்திருக்கும் படத்தை போஸ்ட் செய்து முன்னோக்கி செல்வதற்கான ஒரே வழி என பதிவிட்டுள்ளார். சர்ச்சைகளுக்கு பெயர் போன குணால் காம்ரா ஏக்நாத் ஷிண்டேவை விமர்சித்து மேலும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார்.
பெரியாறு அணையில் குழு ஆய்வு, குழப்பம் செய்த கேரள அதிகாரிகள். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு இதுவரை மத்திய நீர்வள ஆணையத்திடம் இருந்தது. தற்போது தேசிய அணைகள் பாதுகாப்பு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தேசிய அணைகள் பாதுகாப்பு தலைவர் அனில் ஜெயின் தலைமையிலான கண்காணிப்பு குழு முதல் முறையாக முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு செய்தது. தமிழகத்தின் கட்டுப்பாட்டில் அணை இருப்பதால் வழக்கமாக இதுபோன்ற கண்காணிப்பு குழு வரும்போது தமிழக அதிகாரிகள்தான் அதிகமாக கலந்து கொள்வார்கள். கேரளா தரப்பில் சொற்ப அதிகாரிகளே இருப்பர். ஆனால் இந்த முறை தமிழகம் தரப்பில் 20 அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் இதுவரை இல்லாத வகையில் கேரளா தரப்பில் 60க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அணையின் கள நிலவரம், உறுதித்தன்மை பற்றி தமிழக அதிகாரிகளை விளக்கமளிக்க விடாமல் கேரள அதிகாரிகள் தேவையற்ற பல கோரிக்கைகளை கண்காணிப்பு குழுவிடம் முன்வைத்து குழப்பத்தை ஏற்படுத்தினர். ஆய்வுக்கு பிறகு நடந்த ஆலோசனைக் கூட்டத்திலும் கேரள அதிகாரிகள் அதேபோல் நடந்து கொண்டனர். இது தமிழக விவசாயிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம் கூறும்போது, பேபி அணையை பலப்படுத்த தடையாக உள்ள மரங்களை வெட்டுவதற்கு தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்திடம் தமிழகம் மீண்டும் மனு வழங்க வேண்டும் என கேரள அதிகாரிகள் முன்வைத்ததை ஏற்க முடியாது. அணையை ஆய்வு செய்தது தொடர்பான அறிக்கையை வரும் 26ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய கண்காணிப்பு குழு சமர்ப்பிக்க உள்ளது. அதில் தமிழகத்துக்கு எதிராகவோ உண்மைத்தன்மைக்கு எதிராகவோ கருத்துக்கள் இருந்தால் கேரளாவுக்கு செல்லும் அனைத்து வழிகளையும் மறித்து போராட்டம் நடத்துவோம் என கூறினார். இலங்கைக்கு கடத்த முயன்ற 26 கிலோ கஞ்சா பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள சோதனை சாவடி வழியாக சொகுசு கார் ஒன்று வந்தது. போலீசார் அந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் கஞ்சா கடத்தி சென்றது தெரிய வந்தது. காரில் இருந்த கேரளாவைச் சேர்ந்த அருண், விவித் ஆகியோரிடம் போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் ஆந்திராவிலிருந்து கஞ்சா எடுத்து வந்ததாகவும் அவற்றை ராமேஸ்வரம் வழியாக இலங்கைக்கு கடத்தவிருந்ததாகவும் தெரிவித்தனர். இருவரையும் கைது செய்த தேவக்கோட்டை நகர் போலீசார் அவர்களிடமிருந்து 26 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்த இருந்தது யார் என்பது குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.